Welcome to H R B Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களாம்மா? இன்றைக்கி ஒரு மாலை மாலை நேர ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு இதில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அளக்கிறது தான் கப்பு. அதில் கால் கப்பு சீனி வச்சுருக்கிறேன். கால் கப்புக்கு மேலே கொஞ்சம் குறைச்சலாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக இனிப்பாக சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். நெய் ஒரு ஐம்பது கிராம் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து ஒரு நூறு மில்லி பால் வச்சுருக்கேன். காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இதுதான் பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் நல்லது. இல்லை பார்த்தாலும் பார்க்கலனாலும் அட்டன் பண்ணி வச்சுருங்க. ஓடுறது ஓட்டம். ம் இப்போது இந்த சீனியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை கலந்துக்கலாம். கலந்துட்டு அதில் கொஞ்சம் உ ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துடலாம். இனிப்பு உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பை தித்திப்பை தூக்கி கொடுக்கும். அதனால் இப்போது இந்த சூடு பண்ணி வச்சுருந்த நெய்யை அதில் கலந்துடலாம். இது சாயந்தர நேரத்தில் சாப்பிட நல்லா இருக்குமா. டீயோடு சாப்பிட்றதுக்கு அவசரமாக தேவைப்படுறப்போ ரொம்ப நேரம் எடுக்காமல் இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். அது பத்து நிமிஷம் மெனக்கட்டால் போதுமானது. இதை சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா இருக்குமா. வெளியில் கிறிஸ்பியாகவும் மொறு மொறுப்பாகவும் உள்ளார இருக்க சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர பிணைஞ்சாச்சுமா. நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை ச தட்டி செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மெனக்கெட்டாக்கா டீயோடு சேர்த்து பசங்களுக்கு இப்போ இதை செஞ்சு கொடுக்கலாம். நாமளும் சாப்பிட்லாம். ஒரு மனையில் இதை திரட்டி வச்சுருக்கிறேன். பார்த்துங்களா, திரட்டி வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மொத்தமாக வச்சுருக்கேன். அதை டப்பாவால் தான் நான் வந்து சைஸ் பண்ண போகிறேன். அச்சு இருந்தாலும் அது எடுக்கிற அச்சு இருந்தாலும் போட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்தாங்களா, நல்லா அழகாக வந்திருக்கு. எடுத்துடலாம். ஆ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். எனக்கு ஒரு பத்து கிடச்சிருக்கு, எட்டு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு கிடச்சிருக்குது. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப சூடு வேணாம், திட்டமான ஆவியில் போட்டு பொரித்து பொரித்து எடுத்துடலாம். சூடு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரே தெரியா பொங்குற மாதிரி சூடு வேணாம். வேகட்டும். அப்படியே அப்படியே திருப்பிட்டோமா ஓகேங்களா? நல்லா பிஸ்கட்டு மாதிரி நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு தடவை போட்டு எடுத்தாச்சுமா. இது இன்னொரு தடவை போடுறேன். இன்னொரு முறை அடுப்பு நல்லா சூடாக இருக்கும், எண்ணெய் எண்ணெய் சட்டி, அதனால் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு போட்டு பரட்டி விடுங்க. ஆ மாலை நேரத்தில் நல்லா சூப்பரான சுவையோடு ஒரு ஸ்நாக்ஸு டீ. இந்த பாருங்கள், உள்ளார்க்க நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பார்த்துங்களா? இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.